ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது தேய்பிறை சப்தமி திதி காயத்ரி மந்திரம். தேய்பிறை சப்தமி அன்று செய்யப்படும் சில வழிபாடுகள் மேன்மையான பலன்களை தரும். இந்த திதியின் அதிதேவதை சூரிய பகவான். தேய்பிறை சப்தமி சில காரியங்களுக்கு உகந்ததாக கருதப்படுகிறது. உதாரணமாக பயணம் மேற்கொள்வது, வாகனம் வாங்குவது, வீடு அல்லது தொழிலில் இடமாற்றம் செய்வது, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்வது, சங்கீத வாத்தியங்கள் வாங்குவது, ஆடை மற்றும் அணிகலன்கள் தயாரிப்பது ஆகியவை செய்யலாம். தேய்பிறை சப்தமி அன்று செய்யும் நற்காரியங்கள் நல்ல பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. தேய்பிறை சப்தமி அன்று சூரிய பகவானை வழிபடுவது சிறந்தது. 7 குதிரைகள் பூட்டிய ரதத்துடன் உள்ள சூரியனை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. சிலர் இந்த நாளில் விரதம் மேற்கொள்கின்றனர். சூரியனை வழிபடுவதன் மூலம் ஆனந்தமான வாழ்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. சில மாதங்களில் வரும் சப்தமி திதிக்கு வெவ்வேறு பலன்கள் கூறப்படுகின்றன. உதாரணமாக மாசி மாத தேய்பிறை சப்தமி அன்று விரதம் இருந்தால் மனோபிஷ்டம் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக சப்தமி திதியில் செய்யும் வழிபாடுகள் மூலம் நன்மைகள் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் தேய்பிறை காலத்தில் பொதுவாக சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும் என்று சிலர் கருதுகின்றனர். ஆனால் தேய்பிறை சப்தமி வரை சுபகாரியங்கள் செய்யலாம் என்பது ஒரு கருத்தாக உள்ளது. தேய்பிறை சப்தமி திதியின் தேவதையாக குலசுந்தரி நித்யாதேவி விளங்குகிறார். அவரின் காயத்ரி மந்திரத்தை இப்போது பார்க்கலாம். ஓம் குலசுந்தரியை வித்மஹே காமேஸ்வர்யை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் குலசுந்தரியை வித்மஹே காமேஸ்வர்யை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். குலசுந்தரியை வித்மஹே என்றால் குலத்திலேயே மிகவும் அழகான தேவியை அறிகிறோம். காமேஸ்வரியை தீமஹி என்றால் காமேஸ்வரி தேவியை தியானிக்கிறோம். தன்னோ நித்ய பிரச்சோதயாத் என்றால் அந்த குலசுந்தரி நித்யாதேவி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். குலசுந்தரி தேவி நமது குண்டலினி சக்தியை கட்டுப்படுத்தும் தெய்வம். அவளை வழிபடுபவர்கள் அனைத்து வகையான அறிவையும் பெறுவார்கள் மற்றும் பணக்காரர்களாக மாறுவார்கள்.
தேய்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் குறைந்தது 11 முறை ஜெபிக்க செல்வ வளம் மேம்படும். இன்றைய தினம் தேய்பிறை சப்தமி திதி ஆதலால் அனைவரும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் குலசுந்தர்யை வித்மஹே காமேஸ்வர்யை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். ஓம் குலசுந்தர்யை வித்மஹே காமேஸ்வர்யை தீமஹி தன்னோ நித்ய பிரச்சோதயாத். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.